உன்னை சிருஷ்டித்தவர். எத்தனையோ பெற்றோர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பேசியிருக்கேன் அவங்ககிட்ட. சில வேளை பிள்ளைகள் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்க சொல்லியிருப்பாங்க, என் பிள்ளை வந்து எப்படி தொண்ணூறு வாங்கிடுவான் பாஸ்டர்னுவாங்க. எதை வச்சு சொன்னாங்கன்னா, பையன் சொல்லிட்டு வந்தான், பத்து மார்க் தான் டேடி விட்டேன், நைன்டி மார்க் வந்துடும்னு சொல்லிட்டு வந்தான். இதை நம்பி இவங்க எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்க, நைன்டி வாங்கினேன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் பார்த்தா வந்த மார்க்கு பத்து தான், நைன்டி போயிடுச்சு. அவன் எழுதுனா தானே வரும். அவன் நீங்கள் உடனே அடிச்சிட போறீங்க, திட்டுற போறீங்கன்னு அவன் சொல்லிட்டு போயிட்டான். நீங்கள் அதை நம்பி எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டீங்க, தொண்ணூறு வாங்குவான் அப்படின்னு பெருமையாக சுற்றிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறமா ரிசல்ட் வந்தால் யார்ட்டையுமே எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அமைதியாக ஆயிட்டீங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. கடைசியில் செய்தி வருது, தோற்று போனான், தோற்று போயிட்டான். சில பேர் தவறு செய்கிறாங்க, சில பேர் அவமானத்தை கொண்டு வர்றாங்க. ஆனால் என்னதான் பிரச்சனை வந்தாலும் கடைசியில் ஒரு தகப்பனும் தாயும் தான் பிள்ளைக்கு என்ன பண்ணுறாங்க, அடைக்கலம் கொடுக்குறாங்க.